ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான வெள்ளாளப்பாளையத்தில் புது நன்மை உறுதி பூசல் பெற இருக்கின்ற அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த மற்ற சகோதர சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உங்கள் எல்லாரையும் இன்றைக்கு பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். புது நன்மை உறுதி பூசல் மட்டுமல்ல, நம்முடைய பங்கின் பாதுகாவலி புனித மரிய மதலேனாளுடைய பெருவிழாவை இன்றைக்கு நாம் ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம். அத்தோடு சேர்த்து நாம் தயாரித்துள்ள அன்புத்தாய் அன்னை கன்னிமரியாவின் கெபி இன்னும் வேலை முடிவு பெறவில்லை என்றாலும் இன்றைக்கு மந்திரித்து திறக்கப்பட இருக்கிறது. இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இறை வாசகங்கள் நமக்கு சொல்லுகின்ற செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டுக்கு நான் வரேன்னு சொன்னால் சாப்பாடு போடுவீங்களா, போட மாட்டீங்களா? போடுவீங்களா? சந்தோஷமாக போடுவீங்களா? இல்லை ஏன் தான் வந்தாரோ தெரியல அப்படின்னு பண்ணுவீங்களா? வந்தால் மகிழ்ச்சி தானே, மகிழ்ச்சி தான். இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் சொல்லப்படுகிற முதல் செய்தி என்ன தெரியுமா? யார் விருந்தினர் வந்தாலும் அவர்களை நன்றாக கவனிக்க வேண்டும். திருவள்ளுவரே சொன்னார், செல்விருந்தோம்பி வருவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. அப்படின்னா எப்படியா? அதனுடைய விளக்கம் இதுதான். வந்த விருந்தினரை அனுப்பிட்டு வேற யாராவது விருந்தினர் வரமாட்டாங்களா அப்படின்னு காத்திருந்தா அவன் மோட்சத்துக்கே விருந்தினராக மாறுவான். அப்படின்னா நாம் எல்லாரும் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு வேலை என்னவென்று கேட்டால், மற்றவர்களை உபசரிக்க வேண்டும். ஒரு தண்ணி கொடுக்கணும், முடிஞ்சால் காஃபி கொடுக்கணும். சாப்பாடு இருந்தால் 4 பேர் சாப்பிட்றத 5 பேர் சாப்பிடலாமா, சாப்பிடக்கூடாதா? நிச்சயமாக சாப்பிடணும். இன்றைக்கு ஆண்டவர் அதை மிக முக்கியமாக நமக்கு சொல்லுகிறார். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. அபிரகாமை பார்க்க 3 பேர் வராங்க.
3 பேர் வராங்க. அந்த 3 பேர் யாருன்னு கேட்டா அது கடவுள்தான். அவங்கள பார்த்து அபிரகாம் என்ன சொல்றாரு? அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து, என்னை விட்டு போயிடாதீங்க, என் மேல இரக்கம் காட்டுங்க. இரக்கம் காட்டுறதுன்னா என்ன கேட்கிறாராம்? என் வீட்டில் வந்து சாப்பிடுங்க, நான் சீக்கிரம் உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்றேன், நீங்க அதுக்குள்ள கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு விருந்து வைக்க போறேன்னு சொல்லி வேக வேகமா போய் மந்தையிலேருந்து ஒரு நல்ல கொழுத்த கன்றை கொண்டு வந்து சாரா கிட்ட கொடுக்க அவர் சமைக்கிறாரு. இவர் அவங்க 3 பேரும் சாப்பிடும்போது இவர் நின்றுக்கிட்டு அவர்களுக்கு பணிவிடை புரிந்து கொண்டே இருக்கிறாராம் பாரு. இதுதான் அபிரகாமனுடைய உபசரிப்பு, விருந்தோம்பல். கீழே திருச்சபையில் இதை பற்றியெல்லாம் சொல்லும்போது என்ன சொன்னாங்களாம், ரூம்தேவ் அப்படின்ற ஒருவர் ஒரு அழகான ஓவியமா இந்த அபிரகாமுக்கு வந்த 3 விருந்தாளிகளை பற்றி படம் வரைந்திருக்கிறார். அது யாருன்னு கேட்டா அதுதான் பிதா சுதன் பரிசுத்த ஆவியாம். பழைய ஏற்பாட்டிலேயே தந்தை மகன் தூய ஆவி அபிரகாமிடம் வந்ததாக அவர்கள் நம்பினார்கள். பாருங்க, விருந்தினரை நீ நன்றாக உபசரிக்கும் போது கடவுளையே உபசரிக்கிறாய் என்பது முக்கியம். சில பேரை பத்தி சொல்லுவாங்க, எச்சு கையால கூட காக்கா ஓட்ட மாட்டா அவ அப்படின்னு. அப்படின்னா யாருக்கும் ஒண்ணுமே தர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. சில பேர் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க, எல்லாம் தனக்கு தான் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு நன்மை வாங்க போறீங்க, நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், கையை நீட்டி நாக்கை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை செய்யணும். உன்கிட்ட 2 சாக்லேட் இருக்கு, உன் தங்கச்சி அழுவுது, அண்ணன் அழுகுறான், ஒரு சாக்லேட் அவங்களுக்கு கொடுக்கணுமா கொடுக்கறது இல்லையா? கொடுப்பீங்களா? அப்பதான் நன்மை வாங்கறதுக்கு அர்த்தம் உண்டு. பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பத்தை பிட்டார் ஆண்டவர். ஒவ்வொரு பூசையிலும் அப்பம் பிடப்படுகிறது, அப்பம் பிடப்படுகிறது. பிட்டு இதை வாங்கி உண்ணுங்கள். அப்பத்தை பிட்டார் என்றால் நான் என்னையே பிட்டு கொடுப்பேன் என்று அர்த்தம், நான் பகிர்ந்து கொடுப்பேன் என்று அர்த்தம். அதற்காகத்தான் நன்மை வாங்க போகிறார்கள். பாருங்க, ரொம்ப அருமையா அபிரகாமினுடைய விருந்தோம்பல் சொல்லப்படுகிறது. பாருங்க, விருந்தினர் வெளியூர்ல இருந்து வருவாங்க, ஏன் பக்கத்து வீட்டில இருந்து கூட சில சமயத்தில் வருவாங்க. போதுமான சாப்பாடு இருக்காது அவங்க வீட்டில். சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க. உண்மையான நம்பிக்கையாளர்கள் கிறிஸ்தவர்கள் மற்றவர்களை சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கணும். நம்ம ஒருத்தவங்களை பார்த்த உடனே முதல்ல கேட்கறது, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமா, உடம்பு நல்லா இருக்கா கேட்கணும். ரெண்டாவது, உடம்பு நல்லா இல்லை, ஏன் ஒரு கப்பு காஃபி குடிங்க அல்லது கொஞ்சம் பால் குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சில பேர். ஏதாவது ஒரு டீ, ஒரு காஃபி அல்லது வேற ஏதாவது கொடுக்குறாங்க. இதுதான் நம்முடைய அக்கறையை வெளிப்படுத்துகிறது பாருங்க. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு வரும். அங்க ரெண்டு பெண்கள் ஆண்டவரை உபசரிக்கிறார்கள். அவர்கள் பேரு என்னன்னா மார்த்தா, மரியா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேர். அவங்களுக்கு ஒரு சகோதரனும் இருந்தான்னு நம்ம பின்னாடி வாசிக்கிறோம். அவன் பேரு லாசர். மார்த்தா மரியா வீட்டுக்கு ஆண்டவர் இயேசு போனார். போகும்போது நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், அந்த வீட்டுக்கு போன உடனே மார்த்தா ஆண்டவரே வந்திருக்கிறாரு. இந்த ஆண்டவர் சாதாரண மனுஷன்தான், உண்மையான ஆண்டவரே அவங்க வீட்டுக்கு போனார். நிறையா செய்யணும், விதவிதமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி அடுப்பங்கரையில் அப்படியும் இப்படியும் ஓடிக்கிட்டே இருக்குது மார்த்தா. ஆனால் மரியா என்ன செய்து, ஆண்டவருடைய பாதத்தடியில உட்கார்ந்து ஆண்டவர் பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்குது. மார்த்தாவும் நிறைய வேலை இருக்கு. ஆண்டவர் தனியாக போனாரு? இல்லை, இந்த 12 சீடர்களையும் கூட்டுக்கிட்டு தான் போனார். இன்னும் சில பேர் கூட சேர்ந்து போயிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒருத்தவங்க சாப்பாடு செய்யறது முடியுமா? தங்கச்சியும் சேர்ந்து உதவி செஞ்சாதானே நல்லா சமைக்க முடியும், சீக்கிரம் சாப்பாடு உரிய நேரத்தில் கொடுக்க முடியும். மார்த்தாளுக்கு ஒரே எரிச்சல், கடுப்பாக வருது. நான் என்னன்னா ஒத்தையா இங்கே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கேன், யோ பாட்டில் ஆண்டவர் பேசுறதை பார்த்து கேட்டுட்டு இருக்காளேன்னு எரிச்சல் அடை. ஏற்கனவே சாடை மாடையாக கூட்டிருக்கோம், வா எங்கன்னு வந்திருக்காது. உடனே ஆண்டவரை பார்த்து ரொம்ப கோபம். தங்கச்சி மேலே மட்டும் கோபம் இல்லை, யார் மேலே கோபம்? ஆண்டவர் மேலேயே கோபம். ஆண்டவர் மேலேயே கோபப்படுகிறார் அவர். உடனே தான் ஆண்டவரை பார்த்து சொல்றார், ஆண்டவரே, இவ்வளவு வேலை இருக்கு, என் தங்கச்சி என்னை தனியா விட்டு விட்டாரே, உமக்கு அக்கறையே கிடையாதா? தங்கச்சியை திட்டுறது மட்டும் இல்ல, ஆண்டவரையே திட்டுது இந்த அம்மா மார்த்தா. அக்கறையே கிடையாதா? கொஞ்சமாவது அக்கறை இருந்தா போய் உங்க அக்கா கூட வேலை செய்யன்னு சொல்லி இருப்பதானே. உடனே ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, மார்த்தா மார்த்தா, நீ பல காரியங்களை பற்றி கவலைப்பட்டு கலங்குகிறாய், ஆனால் தேவையானது ஒன்றே. மரியா உன் தங்கச்சி நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். நீ தான் எனக்கு சாப்பாடு போடன்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற, நான் சாப்பாடு போடுறேன் அவளுடைய இதயத்துக்கு. என்னுடைய வார்த்தையை கேட்கிறார். நான் விருந்தினர் நினைக்காதீங்க, நீங்கள் என்னுடைய விருந்தினர். எல்லாரும் என்னுடைய வார்த்தையை கேட்க வேண்டும். நீ உண்மையா அக்கறையா இருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருக்கணும்? சரி சரி, இவ்வளவு நேரம் நீ உக்காந்துருந்தல்ல ஆண்டவர் பாதத்தடியில், நான் உட்காரேன், நீ போய் வேலை செய்டி அப்படி சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லியிருக்கணும். ஆண்டவருடைய வார்த்தை பாருங்க, உபசரிப்பு. உங்க வீட்டுக்கு வரேன், நீ டிவி பார்த்துக்கிட்டு இருந்து என்கிட்ட பேசலைன்னா எனக்கு எப்படி இருக்கும்? ஏன் தான் இங்கே வந்தோமோ அப்படின்னு சொல்லியிருக்கும். நீ வேலையிலே இருக்க, எங்க சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் பாட்டில் தனியாக உட்காந்துருக்கவா வீட்டுக்கு வந்தேன், வீட்டில் இருக்க வேற யாராவது என்கிட்ட பேசிட்டு இருக்கணும்னு தானே ஆசைப்படுறோம். இங்க பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, யாரு ரொம்ப நல்ல பங்கை தேர்ந்து கொண்டது? ஒருத்தவங்களுக்கு வேலை அடுப்பங்கரையில், இன்னொருத்தவங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதுன்னா என்னன்னா ஆண்டவருடைய சீடராவது என்ற அர்த்தம். யார் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறார்களோ அவர்கள் ஆண்டவருடைய சீடராகிறார்கள். சீடராவது முக்கியமா, வெறும் சாப்பாடு போடுவது முக்கியமா? சாப்பாடு போடுறது முக்கியம்தான், அதை விட முக்கியமா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த காலத்துல சீடர்னா யாருன்னா ஆண்கள் மட்டும்தான். ஆண்டவர் மரியா வாங்கி உக்காந்துருக்க விட்டார்னா நீயும் என்னுடைய சீடராகணும் அப்படின்னு சொல்லி விரும்பினார்.
அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. இந்த பொண்ணுங்கெல்லாம் படிக்கவே வேணாம், படித்தா திமிர் பிடிச்சிரும், குழந்தைங்களை ஒழுங்கா வளர்க்காது அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் முட்டாள்தனா. எத்தனையோ சமூக சீர்திருத்தவாதிகள் இப்ப சொன்னார்கள், ஒரு பெண்ணை படிக்க வைத்தால் ஒரு குடும்பம் மட்டுமல்ல ஊரே நன்றாக வாழும், பெண்கள் படிக்க வேண்டாம் என்று எத்தனையோ சமூக சீர்திருத்தவாதிகள் அண்மை காலத்தில் கண்களை திறந்து விட்டார்கள். முதன் முதலாக பெண்கள் படிக்க வேண்டும், வேதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், இறை வார்த்தை அறிய வேண்டும் என்று சொன்னது நம் ஆண்டவர் தான். ரொம்ப சந்தோஷம். இந்த பிள்ளைங்கெல்லாம், பெண் பிள்ளைகள் எல்லாம் நன்றாக படிக்கிறார்கள். படித்து முன்னுக்கு வர வேண்டும். நீங்கள் நாட்டை ஆள வேண்டாம், நீங்கள் IAS collector ஆக வேண்டாம், டாக்டர் ஆகணும். ஆண்டவர் அன்றைக்கு மரியாவை அனுமதித்தாரே, அது பார்த்தாவது நமக்கு புத்தி வராதா? அது பொம்பளை பிள்ளை தானே அப்படின்லாம் யாராவது சொன்னீங்கன்னு வச்சிங்க, ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது. பெண் பிள்ளைகளையும் படிக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் அன்றைக்கு ஆண்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும், இறை வார்த்தை கேட்க வேண்டும் என்ற அந்த சூழ்நிலையில நம் ஆண்டவர் இயேசு, மரியா என்னுடைய சீடர், என்னுடைய மாணவர், என் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் சொன்னாரே பாருங்க. அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் எல்லாரும் பெண்களை மதிக்க வேண்டும். நம்முடைய பாதுகாவலி யாரு? நம்முடைய மரிய மதலேனா. அந்த அம்மா பாருங்க, இயேசுவின் சீடர்கள் இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒன்று முக்கியமாக கற்றுக்கிறோம். என்னன்னா, அவங்கள 7 பேய் பிடிச்சிருந்தது. லூக்கா நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் அவங்கள பாவி அப்படின்லாம் சொல்லுவாங்க. பாவின்லாம் பைபிளில் அவங்கள பற்றி எழுதி இல்லை, அந்த காலத்தில் தெரியாமல் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 7 பேய் பிடிச்சிருந்தது. பேய் பிடிச்சவங்கெல்லாம் பாவி அப்படின்ற விதத்துலன்னா பாவியா இருக்கலாம். பாவிகள் என்று பேய் பிடித்தவர்கள் கருதப்பட்டார்கள். அந்த நேரத்தில் ஆண்டவர் 7 பேய்களை அவர்களிடமிருந்து விரட்டினார். உடனே அந்த அம்மா என்ன செய்தாங்களாம் பாரு.
அவர்கள் தன்னிடம் உள்ளதையெல்லாம் வைத்து ஆண்டவருக்கு பணிவிடை செஞ்சிருக்காங்க. ஒரு பணக்கார பொண்ணா இருந்திருக்கும், நிறைய பணம் இருந்திருக்கும், சொத்து இருந்திருக்கும், ஆண்டவருக்கு நிறைய உதவி செஞ்சது. ஏன்னு கேட்டா, என்னை ஆண்டவர் நலமாக்கினார், எனக்கு மீண்டும் வாழ்வு தந்தார், அந்த ஆண்டவருக்கு நான் மீண்டுமாக அவருக்கு நல்லது செய்வேன் என்று ஆண்டவர் அங்கே உணர்த்துகிறார் பாருங்கள். ஆண்டவருக்கு பதில் அன்பு காட்டுகிறார் பாருங்கள். பிரியமானவர்களே, பிறகு இந்த மரிய மகதலேனாவை ஆண்டவர் இயேசு சிலுவையில் பாடுபடும் போது பார்க்கிறோம். இந்த எல்லா சீடரும் ஓடி போய்விட்டார்கள். மீண்டும் மரிய மகதலேனாவை நாம் எங்கே பார்க்கிறோம்? சிலுவை அடியில பார்க்கிறோம். எல்லா நற்செய்தியாளரும் சொல்றாங்க, ராயப்பர்லாம் ஓடி போயிட்டாரு, நிறைய பேர் ஓடி போயிட்டாங்க, யோவான் மட்டும் அங்க நின்றுட்டு இருந்தார். உமக்காக உயிரையே கொடுப்பேன்னு சொன்னவங்களாம் போயிட்டாங்க. இந்த அம்மா எங்க அங்க சிலுவை அடியில நின்றுட்டு இருந்து. எவ்வளவு அன்பு பாருங்கள், எவ்வளவு பாசம் பாருங்கள். அதுபோல வெள்ளாளபாளைய மக்கள் ஆண்டவரை கடைசி வரை பின்பற்ற வேண்டும். ஆண்டவர் நமக்கு நிறைய நல்லது செய்திருக்கிறார். அவர் செய்த மிகப்பெரிய நல்லது நாம் எல்லாம் கிறிஸ்தவர்களாக இருப்பது, திருமுழுக்கு பெற்றது, அவரை அறிந்து கொண்டது. அண்மை காலத்துல நம்ம திருப்பலி கொண்டாடுகிற இங்கே பிரசன்னமாயிருக்கிற இந்த அருமையான இந்த மண்டபம் கட்டப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் செய்த நன்மை அவருக்கு நன்றி காட்ட வேண்டும் என்றால் கடைசி வரை அவரை நாம் பின்பற்ற வேண்டும். எல்லாரும் ஓடினாலும் ஆண்டவரே நான் ஓட மாட்டேன் அப்படின்னு. இந்த அம்மா தான் ஆண்டவர் சாகும்போது கல்லறையில் அடக்கம் பண்றதுக்கு உதவி செஞ்சது. நிக்கோதேமு, அரிமத்தையா சூச, இதுக்கு உதவி செஞ்சது யாரு? இந்த மரிய மகதலேனாவும் இன்னும் சில பெண்களும் பாருங்க. அடுத்தது பாருங்க, மத்தேயு நற்செய்தியில நம்ம படிக்கிறோம் 27:61 அடக்கம் முடிஞ்சு போச்சு. கல்லறைக்கு முன்னாடி இந்த அம்மாவும் இன்னொரு மரியாவும் அப்படியே உக்காந்துருந்தாங்களாம் பாரு. எவ்வளவு பாசம் பார்த்தீங்களா?
நம்ம ஒரு அடக்கத்துக்கு போனால் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு பிடி மண்ணை போட்டு எப்படா வீட்டுக்கு வந்து சேருவோம்னு நினைப்போம். அடக்கமாக முடிஞ்சு போச்சு. கல்லறைக்கு முன்னாடி உக்காந்துருந்தாங்கன்னு சொல்லி மத்தேயு நற்செய்தியில் எழுதியிருக்கு பாருங்க. எவ்வளவு பாசம் பாருங்க. வீட்டுக்கு வந்துடுச்சு, நிம்மதியே இல்லை. எனக்கு வாழ்வு கொடுத்தாரே, என் பேயெல்லாம் ஓட்டினாரே, எனக்கு பாசத்தை காட்டினாரே, அவரை நான் எப்படி மறப்பேன்? இப்போ ஓய்வு நாளா போச்சு, ஓய்வு நாளில் கல்லறைக்கு போகக்கூடாது, ஓய்வு நாள் எப்போ முடியும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமா விடிஞ்சது முடியாதுமா இந்த அம்மா கல்லறையை நோக்கி போகுது. யோவான் நற்செய்தியில் படிக்கிறோம், கல்லறை வந்து திறந்துருக்கு. பெரிய பாறாங்கல்ல வச்சு மூடி இருந்தாங்க, திறந்துருக்கு. உடனே ஒரே ஓட்டம் போய் ராயப்பர்கிட்ட, பேதுருக்கிட்ட, யோவான்கிட்ட சொல்லுது, ஐயோ ஆண்டவருடைய உடலை காணா, யார் எடுத்துட்டு போனாங்களோ தெரியல, அதான் பெரியவங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு பேசாம இருந்ததா? இல்லை. அவங்க வந்தாங்க, வந்து பார்த்தாங்க. நம்ம பார்க்குறோம், யோவான் காலியான கல்லறையை மட்டும் பார்த்துட்டு ஆண்டவர் உயிர்த்தார் நம்பினாராம். காலியான கல்லறை. ராயப்பர் போயிட்டாரு, யோவானும் போயிட்டார். இந்த அம்மா போகவே இல்லை. பிரியமானவர்களே, ஆண்டவரை விட்டு போகாதீங்க. ஆண்டவரை தேடி வாங்க. ஆண்டவரை நீங்கள் கட்டாயமாக பார்ப்பீர்கள். உடனே உள்ள நுழைஞ்சு பார்க்குது, என்னதான் ஆச்சு? அங்க பார்த்தா ஆண்டவர் உடல் இருந்த இடத்துல கால் பக்கம் ஒரு சமனசு, தலை பக்கம் ஒரு சமனசு. அந்த சமனசுங்க வந்து இந்த அம்மாவை கேட்குது, ஏம்மா அழுற அப்படின்னு சொல்லு. என் ஆண்டவரின் உடலை காணவில்லை, எங்க வச்சிருக்காங்களோ தெரியல. எவ்வளோ பாசம் பாருங்க. என் ஆண்டவருடைய உடலை காணவில்லை. சரி, சமணசை விட்டு வெளியே வந்து பார்த்தா பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது. தோட்டக்காரன் நினச்சிக்கிட்டு இந்த அம்மா நினச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க வந்து அந்த ஆள் கேட்குறார், ஏம்மா அழுகிற? ரெண்டாவது தடவை ஏம்மா அழுதுகிட்டே இருக்க? இப்போ இன்னொரு வார்த்தை சேர்த்து சொல்லுது, என் ஆண்டவருடைய உடலை காணோம். என் ஆண்டவர் பாருங்க எப்படி சொல்லுது பாருங்க, எவ்வளவு பற்று, பாசம், நம்பிக்கை. என் ஆண்டவருடைய உடலை காணவர். நீ எடுத்துட்டு போயிருந்தா சொல்லு, நான் வந்து அவரை எடுத்துட்டு போவேன்.
உடனே தான் பின்னாடி நின்ற ஆள் யாரு? நம் ஆண்டவர் இயேசுவே தான். மரியே, ஒரே ஒரு வார்த்தை, அந்த குரலே போதும். நமக்கு பாசமானவங்க நம்ம பேரை சொல்லி ரொம்ப நேரம் பேச வேண்டியதில்லை. சில பேர் ரொம்ப நேரம் பேசினாலும் யார் பேசுகிறாங்கன்னு ஃபோனில் தெரியவே தெரியாது. அப்படி தானே? யார் பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்கன்னு கத்துறாங்க சில பேர். மரியே, ஒரே ஒரு வார்த்தை தான். எவ்வளோ பாசம் இருந்தால், பழக்கம் இருந்தால், அந்யோன்யம் இருந்தால் ஆண்டவர் வந்து அவரை கூப்பிடும்போது ராபூனி போதகரே அப்படின்னு பிடிச்சிக்குது. ராபூனி போதகரே அப்படின்னு பிடிச்சிக்குது நம்ம மரிய மகதலேனா. உடனே தான் ஆண்டவர் சொல்றார், என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் என் தந்தையிடம் போக வேண்டும், நீ போய் உன் சகோதரர்களிடம், என் சகோதரர்களிடம் போய் சொல்லு, நான் உயிர்த்து விட்டேன் என்று சொல். மரியமலேனா என்ன சொல்லுச்சு? நான் ஆண்டவரை பார்த்தேன், நான் ஆண்டவர் குரலை கேட்டேன், நான் ஆண்டவரை தொட்டேன். பாருங்க, வேற யார் அப்படி சொல்ல முடியும்? உயிர்த்த ஆண்டவரை பார்த்த, கேட்ட, தொட்ட நம்முடைய புனிதரை பாருங்கள். அவங்க தான் மரிய மகதலேனா. நான் ஆண்டவரை கண்டேன். இன்னைக்கு பாருங்க, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, இந்த கோயிலுக்கு அடிக்கடி வர்றீங்க, இறை வார்த்தை வாசிக்கிறீங்க, கேட்குறீங்க, புது நன்மை வாங்குகிறீர்கள், எல்லாம் நடக்கிறது. போய் நாம் எல்லாருக்கும் சொல்லணும், நான் ஆண்டவரை கண்டேன், ஆண்டவரை கேட்டேன், ஆண்டவரை தொட்டேன், ஆண்டவரை உண்டேன், ஆண்டவரால் வாழ்கிறேன். வெறும் வார்த்தையால சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. நம்முடைய வாழ்க்கையால் நம்மளை பார்த்தாவே தெரியணும், உண்மையாகவே இந்த மனுஷங்கிட்ட கடவுள் இருக்காரு அப்படின்னு கண்டுபிடிக்கணும். பாரு பிரியமானவர்களே, இதுதான் நம்முடைய அழைப்பு. பாருங்க, மார்த்தா ஒரு பக்கம், மரியா ஒரு பக்கம், அபிரகாம் ஒரு பக்கம், மரிய மதலேனா இன்னொரு பக்கம். இவர்கள் எல்லாம் நமக்கு எடுத்துக்காட்டு. உபசரிக்க, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க, ஆண்டவருக்கு பணிவிடை புரிய, ஆண்டவருக்கு நன்றி காட்ட. நாம் எல்லாரும் நன்றி காட்ட வேண்டும். அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார், எல்லா நேரத்திலும் இருக்கிறார், வார்த்தையிலே இருக்கிறார், நற்கருணையிலே இருக்கிறார். அதை தாண்டி நான் உங்களை அனாதைகளாக விட மாட்டேன். நான் 33 வருஷம் இந்த உலகத்துல இருந்த தூய ஆவியை கொடுக்கிறேன் உங்களுக்கு. அந்த தூய ஆவிதான் உறுதி பூசல் வழியாக நம்முடைய பிள்ளைகளுக்கு வரப்போகிறார்.
ஏற்கனவே நாம் எல்லாரும் திருமுழுக்கில உறுதி பூசலை பெற்றுக்கொண்டோம். இன்றைக்கு இந்த பிள்ளைகள் நிறைவான விதத்தில் ஆண்டவருடைய பிரசன்னத்தை தூய ஆவியின் வழியாக பெற்றுக்கொள்ளப் போகிறார்கள். ஆண்டவருடைய கொடை பாருங்கள். நாம் எல்லாரும் போய் நான் ஆண்டவரை பெற்றுக்கொண்டேன், தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டேன், நான் அஞ்ச மாட்டேன், ஞானத்தோடு செயல்படுவேன், மகிழ்ச்சியாயிருப்பேன், சமாதானத்தை வளர்ப்பேன். இதுதான் தூய ஆவியை பெற்றுக்கொண்டதன் அடையாளமாக இருக்கிறது. அப்படி நாம் எல்லாரும் வாழ வேண்டும் என்பதை மனத்தில் கொள்வோம். பிரியமானவர்களே, இவ்வளவு பாசமாக பக்தியோடு அக்கறையோடு உன்னிப்பாக ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டீர்கள். மனம் மாற வேண்டும். பழைய வாழ்க்கை தொடரக்கூடாது. ஆண்டவரை தேடுவேன், நல்லது செய்வேன், ஏனென்றால் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார் என்று உறுதி கொள்ளுங்கள். நம்முடைய பாதுகாவலை மரிய மதலேனா, நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. ஆமேன்.